வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தவறுதலாக சிஐடிக்கு சென்ற சாகல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கர்தினாலுக்கு முன்பே தெரிவித்திருக்கலாம். விமலின் கருத்தால் சர்ச்சை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. மன்னாரில் கனியமணல் அகழ்வு, திருமலையில் எழுந்த போராட்டம். தமிழ் எம்பிக்களை அவசரமாக சந்திக்கும் ஜனாதிபதி அனுர. செம்மணியில் காலில் செருப்புடன் எலும்புக்கூடு ஒன்று மீட்பு. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மஹிந்தவின் உறவினரான சசீந்திர ராஜபக்சவின் தற்போதைய நிலை.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்க தவறுதலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நேற்று காலை சென்றுள்ளார்.
நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் தவறுதலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்து வெளியேறி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் அவர் முன்னிலையானார்.
கர்தினால் மல்கம் ரஞ்சித் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவுக்கு சட்ட கடிதம் அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கர்தினால் மல்கம் ரஞ்சித் 2019ஆம் ஆண்டு கொச்சிக்கடை தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ளாதமைக்கு தெய்வீக எச்சரிக்கை காரணமாக இருக்கலாம் என்று விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். கர்தினாலுக்கு ஏப்ரல் 21 தாக்குதல்கள் குறித்து முன்பே தெரிந்திருக்கலாம் என்று விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். வரலாற்றில் முதன்முறையாக தாக்குதல்கள் நடந்த நாளில் கர்தினால் உயிர்த்த ஞாயிறு காலை ஆராதனையில் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் முந்தைய ஆண்டுகளில் அவர் ஆராதனைகளில் கலந்து கொண்டார் என்று விமல் வீரவன்ச கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த கூற்றுக்களை மறுத்த அருட்தந்தை ஸ்ரீல் காமினி அவை பொய்யானவை என்றும் முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் கூறியிருந்தார். இலங்கையில் கத்தோலிக்கர்களுக்கு முக்கிய கொண்டாட்டமாக கருதப்படும் உயிர்த்த ஞாயிறு பண்டிகையின் போது சனிக்கிழமை நள்ளிரவு உயிர்த்த ஞாயிறு திருப்பலியை கர்தினால் பாரம்பரியமாக நடத்துகின்றார் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். 2019ஆம் ஆண்டில் கத்தோலிக்க வழக்கத்துக்கு இணங்க கொட்டாஞ்சேனையில் உள்ள புனித லூசியஸ் தேவாலயத்தில் கர்தினால் இந்த நள்ளிரவு ஆராதனையை நடத்தினார். உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று காலை ஆராதனைகளை கர்தினால் பொதுவாக வழிநடத்துவதில்லை என்று அருட்தந்தை காமினி கூறியிருந்தார். கருத்து சுதந்திரம் ஒரு அடிப்படை உரிமை என்றாலும் அது பொய்களை பரப்புவதற்கானது அல்ல என்று அருட்தந்தை ஸ்ரீல் காமினி எச்சரித்துள்ளார். தவறான கூற்றுக்களை முறையாக திருத்த கோரி விமல் வீரவங்சவுக்கு ஒரு சட்ட கடிதத்தை வழங்க சட்டத்தரணிகளூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மன்னார் நகரில் இடம்பெறும் இல்மனைட் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக திருகோணமலையில் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மக்கள் எழுச்சி கரைநிலம் போராட்டத்திற்கு தார்மீக ஆதரவையும் வடகிழக்கு பிரதேசங்களில் நிகழும் திட்டமிடப்பட்ட வளச்சுரண்டலுக்கு எதிரான எதிர்ப்பையும் சூழலியல் பாதுகாப்பையும் வெளிப்படுத்தும் நோக்குடன் திருகோணமலை பிரதான கடற்கரையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தளம் சூழலியல் குழுமம் ஒருங்கிணைப்பில் பல்வேறு சமூக சூழலியல் செயற்பாட்டாளர்களின் பங்கு பெற்றதுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கவனஈர்ப்பில் ஈடுபட்டோர் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய ஸ்லோகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பை முன்னெடுத்தனர்.
தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேரின் எழுத்து மூலமான அவசர வேண்டுகோளின் பெயரில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அவசரமாக சந்திக்க உள்ளதாக தெரிய வருகின்றது.
மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காற்றாலை மின் கோபுரங்கள் தொடர்பில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒப்பமிட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஆராயவே இந்த அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று 2 மணிக்கு நடைபெறவுள்ள இந்த அவசர சந்திப்புக்கு கடிதத்தில் ஒப்பமிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கடிதத்தில் ஒப்பமிடாத வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த சந்திப்புக்கு மன்னார் காற்றாலையுடன் தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகளும் அழைக்கப்பட்டுள்ளனர்.
செம்மணி மனித புதைகுழியில் காலில் செருப்புடன் மனித எண்பு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழிகளிலிருந்து 2 கால்களிலும் செருப்பு அணிந்த நிலையிலும் இடுப்பில் கட்டும் தாயத்துடனும் மனித எண்பு தொகுதியொன்று நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மனித புதைகுழியிலிருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 1/3 பங்காக குறைக்க திட்டமிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக்க குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் இந்த அறிக்கையை சிலர் திரிவுபடுத்தி முன்வைத்துள்ளதாக நஜித் இந்திகா குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண குறைப்பு திட்டமிட்ட முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் கூறுவது போல் திரிவுபடுத்தி மின் கட்டணத்தை குறைப்பது சாத்தியமில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக மின்சார கட்டணங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்ட ஒரு காலம் இருந்ததாகவும் அதன் கடுமையான தாக்கத்தை மின்சார சபை இன்னும் எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தற்போதைய அரசாங்கத்திடமிருந்து மக்கள் நிலையான மின்சார கட்டண குறைப்பை எதிர்பார்க்கின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டின் இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதன்படி மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இந்த மாதம் 18ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு ஆரம்பிக்கப்படும் மூன்றாம் தவணையின் கல்வி நடவடிக்கைகள் அக்டோபர் மாதம் 17ஆம் திகதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் திகதி முதல் டிசம்பர் 19ஆம் திகதி வரை, அதாவது வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
9 கைதிகளுடன் சிறைச்சாலையின் M2 அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச நேற்று இரவு சிறை மருத்துவரிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக முன்னாள் அமைச்சர்கள் ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் SM Chandrasena ஆகியோர் சசீந்திர ராஜபக்ச தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை அறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல காணியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம் தொடர்பான சசீந்திர ராஜபக்ச நேற்று லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சசீந்திர நேற்று மதியம் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். சசீந்திர ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மருமகன் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தவறுதலாக CIDக்கு சென்ற சாகல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கர்தினாலுக்கு முன்பே தெரிவித்திருக்கலாம். விமலின் கருத்தால் சர்ச்சை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. மன்னாரில் கனியமணல் அகழ்வு, திருமலையில் எழுந்த போராட்டம். தமிழ் எம்பிக்களை அவசரமாக சந்திக்கும் ஜனாதிபதி அனுர. செம்மணியில் காலில் செருப்புடன் எலும்புக்கூடு ஒன்று மீட்பு. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மஹிந்தவின் உறவினரான சசீந்திர ராஜபக்சவின் தற்போதைய நிலை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.